ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூலை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் இருபத்தி ஒன்று. இந்த போட்டிக்கான விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் வாங்க. இந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. சரி, இந்த போட்டியில் என்ன செய்யணும்னா வந்து ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடைகளை வந்து இங்கே இருக்கிற கட்டங்கள்லேருந்து நிரப்பணும். அப்புறம் கட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் இருக்குது. இந்த வட்டத்தில் இருக்கிற எழுத்துக்களை ஒன்றா சேர்த்தா ஒரு வாக்கியம் கிடைக்கும். இந்த வாக்கியத்தை கண்டுபிடிச்சா உங்களுக்கு பரிசும் கிடைக்கும். சரி வாங்க, அது என்ன வாக்கியம்னு கண்டுபிடிச்சிடலாம். முதல் கேள்வி வந்து ஆடை. ஆடைக்கு வந்து ஒரு இன்னொரு வார்த்தை மூணு எழுத்தில் போடணும். இல்லை முடியுது, என்ன போடலாம்? ஆடை, உடை, துகில் அப்படின்னு போடலாமா? துகில் என்றால் ஆடை. துயில்னு இருக்குது, துயில்னா தூக்கம், இது துகில், துகில்னா ஆடை. ரெண்டு இடமிருந்து வலம் பால ஆரம்பிக்குது. அடக்கம், அடக்கம் வந்து அடக்கம் அமரருள் உய்க்கும். அடக்கத்துக்கு இன்னொரு வார்த்தை என்னது? பால ஆரம்பிக்குது. பணிவு போட்டுடலாமா? மூன்று இடமிருந்து வலம் கையில் முடியுது. இது என்னன்னு பார்க்கலாம். மூணு வந்து விலங்கு, மரம். ஒரு விலங்கோட பேர், ஒரு மரத்துக்கும் இதே பேர் இருக்குது. என்ன சொல்ல வராங்க? கையில் முடியுது. இது நிறைய தடவை முன்னாடி வேறு வேறு போட்டிகளில் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து வேங்கை மரம். வேங்கைங்கிறது வந்து மிருகமும் கூட, மிருகத்தின் பெயரும் கூட வேங்கை. நாலு வந்து இன்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். சிறு பகுதி, சிறு பகுதி துண்டு போடலாமா? துண்டு. ஐந்து இடம், ஐந்து வந்து பார்த்திங்கன்னா ஆண் ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். ஐந்து உத்தரவு. உத்தரவுக்கு வந்து ஆணை போட்டுடலாமா? ஆணை. ஸோ துகில், பணிவு, வேங்கை, துண்டு, ஆணை, இதுதான் அந்த ஐந்து வார்த்தைகள். இப்போ அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற எழுத்துக்கெல்லாம் சேர்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா துணிவே துணைன்னு வருது. அதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய வாக்கியம். துணிவே துணை. சரியா, இதுதான் பதில். இந்த பதிலை என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். இதில் கொடுத்துருக்குறாங்க, நீங்களே பார்த்துக்கலாம். இந்த பதிலை வந்து எப்படி அனுப்பணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கடிதம், மின்னஞ்சல், வாட்ஸ்அப் அப்படி இந்த மூணு வகையில் அனுப்பலாம். அப்புறம் வந்து இந்த அனுப்பும்போது முதல்ல இந்த போட்டியான பெயர் வந்து மேலே எழுதிடணும். வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் இருபத்தி ஒன்றுன்னு தேதியவும் எழுதிடணும். எழுதிட்டு துணிவே துணை அப்படிங்கிறத பதில் எழுதணும். எழுதிட்டு நீங்கள் வந்து கடிதத்தில் அனுப்புகிறதா இருந்தால் இந்த முகவரிக்கு அனுப்பலாம். தேவதை இதழ், தினத்தந்தி எண்பத்தி ஆறு, வி கே சம்பத் சாலை, வேப்பேரி, சென்னை ஆறு லட்சத்தி ஏழுன்ட்டு.
வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறதா இருந்தாச்சுன்னா அதுக்கு எண் கொடுத்துருக்காங்க, எண்பத்தொன்பது முப்பத்தொன்பது பதினொன்று எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு. மின்னஞ்சல் வழி வழியாகவும் அனுப்பலாம். பார்த்திங்கன்னா தேவதை at D T dot co dot I N. இந்த மூணு வகையில் அனுப்பலாம். அனுப்பும்போது உங்களோட பெயர் கண்டிப்பாக வந்து குறிப்பிட்டு அனுப்புங்க. சரியா? இது வெள்ளிக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு போய் சேரணும். உங்களுடைய முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண் இதெல்லாம் வந்து பதில் எழுதிட்டு பதில் கீழே எழுதிருங்க. எழுதிட்டு அனுப்புங்க. அப்புறம் வந்து சென்ற முறை சென்ற முறைனா வந்து ஓகே, ரெண்டு போட்டிகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தினத்தந்தியில் வந்து. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து குறுக்கு எழுத்து போட்டி, இன்னொன்று வந்து வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம். இந்த ரெண்டு போட்டிக்காக வந்து விடைகளை அனுப்பி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. முதல்ல வந்து இந்த குறுக்கு எழுத்து போட்டிக்கான விடைகளை சரியாக அனுப்பி பரிசு பெற்றவர்கள் விவரம் இங்கே இருக்குது. முப்பது ஆறு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கேட்கப்பட்ட கேள்விக்கான விடைகள் கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்கள் பேர் இருந்தால் அப்படியே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் முப்பது ஆறு அன்றைக்கு வந்திருந்த கேள்விக்கான சரியான விடை வந்து அகிம்சையை வீரம். இதற்கு சரியான விடை எழுதி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்கள் பேர் இருந்தால் அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு தெரியப்படுத்துங்க. அது பார்க்குற மற்றவங்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும், எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.